ஸ்மில்லா ஒஹ்மான் ரஹீம் சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே ஒரு முக்கியமான பணத்தை அதாவது சட்டம் மூலத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள் அதற்கு நாங்களும் ஆதரவானவர்கள் இந்த சட்டம் மூலம் இந்த நாட்டுக்கு தேவையானது எனவே அதற்காக நன்றி சொல்கின்றோம் ஆனால் ஒரு சில விஷயங்களை இந்த நாட்டிலே இருக்கின்ற அரசாங்கம் அதிகமான மக்களுடைய ஆதரவை பெற்று வந்த அரசாங்கம் சிங்கள மக்கள் மட்டுமல்ல தமிழ் முஸ்லிம் மலையக எல்லா மக்களுடைய ஆதரவையும் பெற்று வந்த நீங்கள் பெரிய எதிர்பார்ப்புகளை மக்களுக்கு வழங்கிவிட்டு வந்திருக்கிறீர்கள் எனவே சொன்ன விடயங்களை அணு மக்கள் நீங்கள் நிறைவேற்றுகிறீர்களா என்று உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதலிலே மறந்து விடாதீர்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன் இந்த எங்களுடைய பிமல் ரத்நாயக்க போன்றவர்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு எதிராக பலஸ்தீன மக்களுக்காக கடந்த காலங்களிலே நிறைய உழைத்தவர் நான் நினைக்கின்றேன் பலஸ்தீன நட்புறவு சங்கத்துடைய தலைவராகவும் கௌரவ பிமல் ரட்நாயக் அவர்கள்தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார் என்றாலும் இந்த அரசாங்கத்துடைய அரசாங்கத்துக்கு கீழே அண்மையிலே ஒரு சகோதரர் ருஷ்டி என்கின்ற ஒருவரை கைது செய்து ஒரு பெரிய பேசு பொருளாக இந்த நாட்டிலே இருந்தது இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கரை ஒட்டினார் என்பதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார் கைது செய்தது தவறல்ல அவரை உடனடியாக நீதிமன்றத்திலே சமர்ப்பித்து விஷயங்களை சொல்லி நீதிமன்ற நீதிவானுடைய உத்தரவின் பேரிலே நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் அது தவறாக பேசப்பட்டிருக்க மாட்டாது ஆனால் பிடிஐக்கு கீழே அவரை கொண்டு போய் போடுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய விஷயமாக ஒரு படித்த பண்புள்ளவர்கள் அல்லது அறிவுள்ளவர்கள் அல்லது இன்டெலிஜென்டானவர்கள் செய்ய மாட்டார்கள் எனவே போலீசார் செய்கின்ற ஒரு கேவலமான செயலாகவே நான் அதை பார்க்கிறேன் அது இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அபிகிருத்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று எதிர்காலத்தில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் எனவே போலீஸாரும் யாரை சந்தோஷப்படுத்துவதற்கு இதை செய்தார்களோ எனக்கு தெரியவில்லை எனவே அவ்வாறான செயல்பாடுகளை நிறுத்த வேண்டும் பிடிஐக்கு எதிராக பேசியவர்களிலே எங்களுடைய கௌரவ அனுரகுமார் திஷாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் கூட நிறைய தரம் அதற்கு எதிராக பேசியிருக்கிறார் இந்த பிடிஐ ஊடாக அநியாயமாக பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவர் இலங்கை வரலாற்றில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பிடிஐக்கு கீழே கைது செய்யப்பட்டார் என்றால் நானாக மாத்திரம்தான் இருக்கிறேன் எனவே இன்று நான் நிரபராதி என்ற ஈஸ்டர் சண்டையை குண்டு தாக்குதலோடு சம்பந்தம் இல்லை என்று நீதிமன்றத்தால் சொல்லப்பட்ட ஒருவர் விடுவிக்கப்பட்ட ஒருவர் அதேபோல் ஆசாத் சாலி ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா ஆனாப் ஜசீம் அதே போல் ராசிக் பல சகோதரர்களை இந்த பிடிஐ நூடாக இந்த கொலையை ஈஸ்டர் தாக்குதலை யாரோ செய்துவிட்டு அதை மறைப்பதற்காக அநியாயமாக பிடிஐ பயன்படுத்தினார் இன்று கூட சிறையிலே எத்தனையோ முஸ்லீம் இளைஞர்கள் உலமாக்கள் கல்விமான்கள் இந்த பிடிஐக்கி கீழே கைது செய்யப்பட்டு நாலு அஞ்சு வருஷம் நீங்கள் அல்ல இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டவர்கள் சிறையில் இருக்கிறார்கள் அவர்கள் பிள்ளைகள் இன்று பிச்சை எடுக்கிறார்கள் நேற்று ஒரு தாய் எடுத்துச் சொன்னார் நான் பிச்சை எடுத்து என் பிள்ளைகளை பார்க்கிறேன் என்று அந்தளவு இந்த விஷயத்திலே பிடிஐ கீழே கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்ற அநியாயமாக உங்களுக்கு தெரியும் இன்று இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது ஒரு பேசுபொருளாக இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை வைத்து நீங்கள் உண்மையானவர்களை கண்டுபிடிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இங்கு போனார்கள் என்ற காரணத்தால் கைது செய்யப்பட்டவர்கள் இன்னும் அவர்கள் விடுவிக்கப்படாமல் இருப்பதனால் அவர்கள் பல ஆண்டுகளாக பேசுவதற்கு வழக்கு பேசுவதற்கு இந்த காலம் லோயரை பிடிப்பதாக இருந்தால் இருபது லட்சம் தேவை அவர்கள் இன்று அன்றாட சாப்பிட முடியாமல் இருக்கின்ற பொழுது அவர்களால் பேச

இந்த ஹிஜாஸ் இஸ் வழக்கு இன்னும் அவர் ஒரு பிரத பிரபலமான சட்டத்தரணி அவருடைய வழக்கு ஹிஜாஸ் இஸ் வழக்கு இன்னும் அவர் விடுதலை அதாவது அந்த வழக்கு முடித்து வைக்கப்படவில்லை இவ்வாறு நீதி அதாவது ஏஜி டிபார்ட்மெண்ட் பஸ்ஸிலே மக்களை நான் புத்தளத்தில் இருந்து அகதிகளை ஓட்டு போடுவதற்காக அஞ்சு வருஷத்துக்கு முன்னர் கூட்டி போனேன் என்று என்னை கொண்டு போய் தேடி தேடி அலைந்தார்கள் நான் எனக்கு உதவி செய்தேன் என்று ஒரு டாக்டரை மூணு இன்ஜினியர் போன்றவர்களை அநியாயமாக கைது செய்து என்னை நிறுவனாது என்று நீதிமன்றம் விடுவித்த அந்த வழக்கிலே எனக்கு உதவி செய்தார்கள் என்ற நீதிமன்ற வழக்கை இன்னும் அஞ்சு வருஷமாக அவர் கூடு கூடுகளிலே ஏறி இறங்குகிறார் உண்மையிலே அவர்கள் என்னை ஒழித்து வைக்கவும் இல்லை எனக்கு சம்பந்தமும் இல்லை நான் அங்கு இருக்கவும் இல்லை ஆனால் அவ்வாறு அவர்களை அந்த வழக்கு இன்னும் முடித்து வைக்கப்படாமல் அந்த மாதிரியான நிலை இருக்கிறது எனவே ஏஜ் டிபார்ட்மெண்ட் நிலை இவ்வாறான வழக்குகளை கிடப்பிலே போடாமல் அநியாயமாக நீதிமன்றத்திலே ஏது இறக்குகின்ற அந்த நிலையை மாற்றி அவசரமாக இவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதே போல இஸ்ரேலுடைய இலங்கைக்கான வருகை அதை நீங்கள் சாதாரண நினைக்காதீர்கள் தான் காசாவுக்கு பலஸ்தீனத்துக்கு இஸ்ரேலர்கள் வந்து இன்று அவர்களை அழித்து ஒவ்வொரு நாளும் அழித்து கொண்டிருக்கிறது

கிறிஸ்தாவனம் இங்கு பல சொத்துக்களை வாங்குகிறார்கள் நாளை இலங்கையிலே பெரிய அநியாயத்தை சிங்களவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு இடையிலே தமிழர்களுக்கு முஸ்லிம்களுக்கு இடையிலே இவ்வாறான ஒரு மோசமான நடவடிக்கை ஏற்படுத்தி இந்த நாட்டை இன்னும் ஒரு எரிகாடாக சுடுகாடாக ஒரு மோசமான நிலைக்கு பொருளாதாரத்திலே போவதற்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது எனவே தயவு செய்து இஸ்ரேலுடைய வருகையை லேசாக கருதாதீர்கள் அவர்கள் அவர்களை பாதுகாப்பதற்காக இங்குள்ள மக்களை தண்டிக்காதீர்கள் அவர்களுடைய அவர்களை பாதுகாப்பது இந்த நாட்டின் நாட்டிலே நாளை நமது எதிர்கால நமது நாட்டை குட்டி சோராக்குவதற்கு இடுகின்ற அடித்தளம் என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு நீங்கள் செயல்படுங்கள் என்று அன்பாக